வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ம், Vallalar ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டுல வெளியிட்ட ஒரு முக்கியமான அறிவிப்பு, சபை விளம்பரம்னு பேரு. இதுல வந்து இந்த மனித பிறவி எவ்வளவு அரிதானது, தனக்கு கிடைச்ச ஒரு பெரிய பேருண்மை என்னங்கிறதெல்லாம் அவர் சொல்றாரு. அந்த உண்மை நமக்கெல்லாம் எப்படி பயன்படணும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க. Vallalar என்ன சொல்றாருன்னா, அவருக்கு அது வரைக்கும் தெரியாத அறிவு, கிடைக்காத அனுபவம், பார்க்காத காட்சியெல்லாம் இப்ப கிடைக்க ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்றாரு. அதனால ஒரு பெரிய சந்தோஷம் அவருக்கு. இது சாதாரண சந்தோஷம் இல்ல, ஒரு பெரிய அகம் மாற்றம் மாதிரி. இந்த உணர்வை, இந்த உண்மையை நீங்களும் தெரிஞ்சுக்கணும், நீங்களும் அடையணும்னு அவர் ஆசைப்படுறாரு.
ஆமா, அந்த ஆசையோட அடிப்படை என்னன்னா, வள்ளலாரோட முக்கிய கொள்கை இருக்கே, ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை. அதாவது எல்லா உயிரையும் தன்னோட உயிர் மாதிரி பாக்குறது, அந்த ஒரு உயர்ந்த அன்பு நிலை. அந்த உணர்வுல தான் தனக்கு கிடைச்சது எல்லாருக்கும் கிடைக்கணும்னு அவர் நினைக்கிறாரு. இது நீங்க யோசிச்சு பாருங்க, உங்களுக்கும் இது ஒரு அடிப்படை உணர்வு தானே?
சரி, அப்போ இந்த அனுபவத்துக்கு மையமா அவர் யார பாக்குறாரு? கடவுளை பத்தி அவர் சொல்ற விதம் அது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே.
ஆமா, அவர் சொல்றது இயற்கையாவே இருக்கிற ஒரு சக்தி, யாருடைய துணையும் இல்லாம முழுமையான இன்ப வடிவமா இருக்கிறவர். அவர்தான் இந்த எல்லா உலகங்களையும் உயிர்களையும் எல்லாத்தையுமே தன்னோட திருவருள் சக்தியால கருணையால தோற்றுவிக்கிறார்.
ஓ, தோற்றுவிக்கிறது மட்டுமில்லையா?
இல்ல இல்ல, தோற்றுவித்து அத வாழ வச்சு அதுல இருக்கிற குறைகளை நீக்கி பக்குவப்படுத்தி அப்புறம் அதுக்கு ஒரு விளக்கமும் கொடுக்கிற ஒரு பெரிய கருணையாளர்னு சொல்றாரு.
ம்.
இன்னும் சொல்ல போனா அந்த கடவுளை அவர் எந்த மதத்துக்குள்ளயும் அடக்கல. எல்லாம் ஆனவர்னு சொல்றாரு, அதே சமயம் ஒன்றும் அல்லாதவர்னு சொல்றாரு. சர்வ காருண்யர், சர்வ வல்லபர், இப்படி பலவிதமா சொல்றாரு.
அந்த அருட்பெருஞ்சோதிங்கிற வார்த்தை வருதே.
ஆமா, ஒப்புயர்வற்ற தனிப்பெருந்தலைமை அருட்பெருஞ்சோதியர்னு சொல்றாரு. இது வந்து சத்திய அறிவால மட்டும் அறியக்கூடியவர். இந்த ஒரே கடவுள்தான் எங்கேயும் நீக்கமில்லாம நிறைஞ்சிருக்காரு. குறிப்பா எந்த பேதமும் இல்லாத அந்த சுத்த மெய்யறிவு வெளியில, ஒரு பூரண பொது வெளியில அவர் இருக்காருன்னு சொல்றது. இது ஒரு உலக பொதுமான உண்மைங்கிறத காட்டுது.
ஆனா இந்த உண்மைய மக்கள் புரிஞ்சுக்காம அவங்களா கற்பனை பண்ணிக்கிட்ட சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள்ல சிக்கிக்கிறாங்களே, அதுல சிக்கி துன்பப்பட்டு திரும்ப திரும்ப பொறந்து இறந்து வீணா போறாங்களேன்னு Vallalar ரொம்ப வருத்தப்படுறார். சிற்றறிவுமின்றி விரைந்து விரைந்து பலவேறு ஆபத்துகளினால் துன்பத்தில் அழுந்து இறந்திறந்து வீண் போகின்றார்கள்னு ரொம்ப வருத்தத்தோட சொல்றார்.
சரியா சொன்னீங்க. அதுக்கு ஒரு தீர்வாதான் அவர் இந்த சுத்த சன்மார்க்கத்தை சொல்றாரு. இது வந்து எல்லா சமயங்களுக்கும் மதங்களுக்கும் மார்க்கங்களுக்கும் உண்மையான ஒரு பொது நெறி, ஒரு பொதுவான பாதைங்கிறாரு.
அப்போ இது வெறும் தத்துவம் இல்லையா?
இல்ல, இது வெறும் தத்துவமோ நல்ல பழக்க வழக்கமோ மட்டும் இல்ல. இத ஃபாலோ பண்றதால உண்மை அறிவு, உண்மை அன்பு, உண்மை இரக்கம், இந்த மாதிரி நல்ல குணங்களும் வளரும்.
அதோட அந்த பாகுபாடற்ற இறைநிலைய நேரடியா உணர்றதுக்கான வழி இது. அப்படி உணரும்போது அழிவில்லாத சத்திய சுகவாழ்வு கிடைக்கும்னு சொல்றாரு. இது ஒரு பெரிய வாக்குறுதி.
சரி, இது வெறும் பேச்சா இல்லாம ஒரு அனுபவமா மாத்தணும்னு அவர் நினைக்கிறாரு போல. அதுக்காக அந்த அருட்பெருஞ்சோதியே திருவுள்ளம் கொண்டு இங்க Vadalur ல ஒரு ஞான சபையை தோற்றுவிச்சிருக்காருன்னு சொல்றாரு.
ஆமா, அது மட்டும் இல்லாம அந்த சபையில தானே அமர்ந்து ரொம்ப காலத்துக்கு பல அற்புத சித்துக்களை விளங்க செய்து விளையாட போறதாவும் சொல்றாரு. அருட்பெருஞ்சோதியராய் அங்க வீற்றிருக்க போறதா அறிவிக்கிறாரு.
இது இது பெரிய விஷயமாச்சே. கடவுளே ஒரு இடத்த உருவாக்கி அங்க நான் இருக்க போறேன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
ஆமா, அது மட்டும் இல்ல, நேரடியா ஒரு அழைப்பும் விடுக்கிறாரு. ஒரு குறிப்பிட்ட காலத்துல இருந்து அந்த ஞாம சபைக்கு வாங்க, வந்து தரிசனம் பண்ணா நினைச்சதெல்லாம் கிடைக்கும்னு சொல்றாரு. இன்னும் ஒரு படி மேல போய் இறந்தவர் உயிர் பெற்றெழுதல், மூப்பினர் இளமையை பெற்று நிற்றல், இந்த மாதிரி பல அற்புதங்களைக் கண்டு நீங்க சந்தோஷப்படலாம்னு சொல்றாரு.
என்ன சொல்றாரு? ஓ, இறந்தவங்க உயிர் பெறுறது, வயசானவங்க இளமையாகிறதா? இது அப்போ சுருக்கமா சமலொன்னானா Vallalar ஓட இந்த ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டு அறிவிப்பு என்ன சொல்லுது?
ஆமா.
மனித பிறவி ரொம்ப முக்கியம். அருட்பெரும் ஜோதின்னு ஒரே ஒரு உண்மை கடவுள் இருக்காரு. அவர் அடையற வழி Suddha Sanmarga. அந்த உண்மையை அனுபவமா கொடுக்க ஒரு ஞான சபை இருக்கு. அங்க போனா அற்புதங்கள் நடக்கும். இதுதானே சாரம்?
ஆமா, அதுதான். சரி, இதிலிருந்து நாம இப்ப என்ன எடுத்துக்கலாம்? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ம், நல்ல கேள்வி.
Vallalar சொன்ன அந்த அற்புதங்கள், இறப்பிலிருந்து வாழ்வுக்கு வர்றது, முதுமையிலிருந்து இளமைக்கு மாறுறது, இதெல்லாம் இப்போ இந்த காலத்துல உங்க வாழ்க்கையில உங்க அக உலகத்துல எப்படி நடக்கலாம்? அந்த மாதிரி ஒரு பெரிய மாற்றம், ஒரு புத்துணர்ச்சி, ஒரு புத்துயிர் பெறுதல், அதை நீங்க எங்க எப்படி உணர முடியும்? இத பத்தி நீங்க எப்பவாவது யோசிச்சிருக்கீங்களா? இதுதான் அவர் நமக்கு விட்டுட்டு போயிருக்கிற ஒரு முக்கியமான சிந்தனை, யோசிக்க வேண்டிய விஷயம்.